அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 91, பெண் வழிச்சேரல். குறள் எண் 908. நட்டார் குறை முடியார் நன்று அற்றார் நண்ணுதலால் பெட்டாங்கு ஒழுகுபவர். நட்டார் குறை முடியார் நன்று அற்றார் நண்ணுதலால் பெட்டாங்கு ஒழுகுபவர். தன் மனைவியின் விருப்பப்படி நடப்பவர்கள் தன் நண்பர்களின் குறைகளையும் தீர்க்க மாட்டார்கள், நல்லறங்களையும் செய்ய மாட்டார்கள். தன் மனைவியின் விருப்பப்படி நடப்பவர்கள் தன் நண்பர்களின் குறைகளையும் தீர்க்க மாட்டார்கள், நல்லறங்களையும் செய்ய மாட்டார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.